அந்த கருத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்கிறான்? முதல்ல வசனங்களை படிச்சிருவோம், அப்புறம் சேர்ந்து விளக்கங்களை பார்ப்போம். கல்லா, ஒருபோதும் அப்படி அல்ல. ஏற்கனவே நம்ம இந்த கல்லா என்று சொல்லப்பட்டால் அதற்கு என்னென்ன விளக்கங்கள் வரும் என்பதை படிச்சிருக்கிறோம். இப்ப இந்த இடத்துல கல்லா என்று சொல்லும் போது அதுக்கு என்ன அர்த்தம்? தபரி சொல்கிறார்கள், கல்லா ஐ லைஸல் அம்ரு கமா யகூலு ஹாதல் இன்சானுல் காஃபிரு மின் அன்னஹு கத் அத்தா ஹக்கல்லாஹி அலைஹி ஃபீ நஃப்ஸிஹி வ மாலிஹி. இந்த இறை நிராகரிப்பாளன் முஷ்ரிக், இணை வைக்கக்கூடியவன் என்ன சொல்கிறான்? சிலைகளை வணங்குவதன் மூலமாக நானும் கடவுளைத்தான் வணங்குகிறேன், நானும் அல்லாஹுவைத்தான் வணங்குகிறேன், இந்த சிலைகளுக்கு பூஜை செய்வதன் மூலமாக, படைப்பதன் மூலமாக என்னுடைய கடமைகளை நான் நிறைவேற்றி விடுகிறேன். அல்லாஹு தாலா இது பொருளாதாரத்துல அதே போல என்னுடைய விஷயத்துல என்னென்ன நான் கடவுளுக்கு செய்ய வேண்டுமோ அந்த கடமைகளை எல்லாம் நான் செய்து விடுவதாக அந்த காபிரான மனிதன் எண்ணிக்கொண்டிருக்கிறான். நல்ல கவனிங்க. அதாவது சிலைகளை வணங்கக்கூடியவர்கள், உருவங்களை வணங்கக்கூடியவர்கள், அல்லாஹ் அல்லாத இறைவன் அல்லாத படைப்புகளை வணங்கக்கூடியவர்கள், அந்த படைப்பு எதுவாக இருக்கட்டும், அவர்கள் பொதுவாக என்ன நினைக்கிறாங்க? இந்த வணக்க வழிபாடுகள் மூலமாக நாங்கள் கடவுளின் கடமைகளை செய்துவிட்டோம், எங்க விஷயத்திலையும் எங்களுக்கு கடவுள் கொடுத்த செல்வத்திலையும் என்ன கடமைகள் இருந்தனவோ அந்த கடமைகளை நாங்கள் இந்த பூஜைகள் மூலமாக, இந்த வழிபாடுகள் மூலமாக நாங்கள் செய்துவிட்டோம் என்று அந்த இணை வைப்பவர்கள், இறை நிராகரிப்பார்கள் எண்ணிக்கொள்கிறார்கள் அல்லவா? அல்லாஹு தஆலா அதை மறுக்கிறான். இல்லடா, கல்லா, ஒருபோதும் அப்படி அல்ல, நீ செய்வது இறை வழிபாடு அல்ல, நீ செய்வது இறைவன் உன் மீது கடமையாக்கியதை அல்ல. லம்மா யக்தி, லம்மா என்பது பல அர்த்தங்கள்ல வரும். அதுல ஒரு அர்த்தம் என்ன? இல்லை என்ற அர்த்தம், லம் உடைய அர்த்தம். லம்மா யக்தி, அவன் ஒருபோதும் செய்யவே இல்லை, அவன் ஒருபோதும் நிறைவேற்றவே இல்லை. மா எதை என்றால் அமரஹு, அவனுக்கு அவனுடைய இறைவன் ஏவினான் அல்லவா, அதை அவன் ஒருபோதும் செய்யவில்லை. ஏன்? இறைவன் எதை ஏவினான்? தௌஹீதை ஏவினான். இறைவன் எதை ஏவினான்? அல்லாஹ் ஒருவனையே வணங்கி வழிபட வேண்டும். அல்லாஹு தாலா மனிதனுக்கு கொடுத்திருக்கக்கூடிய செல்வத்திலே சதக்காவும் ஜக்காத்தும் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் ஏவி இருக்கிறானே தவிர, கற்சிலைகளுக்கு பூஜைகள் போட வேண்டும், செல்வங்களை எரிக்க வேண்டும், செல்வங்களை நாசமாக்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா ஏவவில்லை. கல்லா லம்மா யக்தி, அறவே அவன் செய்யவில்லை. லம்மா என்பது நஃபியுடைய அர்த்தத்திலையும் வரும், அதே போல இதா போது, செய்யும் போது, வரும்போது அந்த அர்த்தத்திலையும் வரும். அப்ப இடத்துக்கு தகுந்த மாதிரி கரெக்டா சரியா புரிந்து அந்த ஃபஅலுடைய மாற்றத்தை கவனித்து நம்ம அர்த்தம் வைக்கணும். கல்லா, ஒருபோதும் அப்படி அல்ல. அதாவது இந்த காஃபிரான மனிதன் பேசுவதை போன்று அவன் அல்லாஹ்வுடைய கடமைகளை செய்து விட்டான், பொருளிலே அல்லாஹ் கடமையாக்கிய கடமைகளை நிறைவேற்றி விட்டான் என்று அவன் எண்ணுகிறான் அல்லவா, அப்படி அல்ல. லம்மா யக்தி, அவன் ஒருபோதும் நிறைவேற்றவே இல்லை. ஐ லம் யுஅத்தி மா ஃபுரித அலைஹி மா ஃபரத அலைஹி மினல் ஃபராயிது ரப்புஹு, அவனுடைய ரப்பு என்னென்ன கடமைகளை எல்லாம் அந்த மனிதனின் மீது கடமையாக்கினானோ அதில் எதையும் அவன் செய்யவே இல்லை. முஜாஹித் ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், ஐ லா யக்தி அஹதுன் அபதன் மஃப்துரித அலைஹி. வகால அல் ஹாரிசு குல்லமா இஃப்தரத அல்லது குல்லமா உஃப்துரித. லா இலாஹ இல்லல்லாஹ். ஹைர், முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய கருத்தில் கொஞ்சம் கவனிக்க வேண்டிய கருத்து. அதாவது தபரி அவர்கள் என்ன சொன்னார்கள், இந்த வசனம் யாரை பற்றி பேசப்படுகிறது? காஃபிரை பற்றி பேசப்படுகிறது. காஃபிர் செய்யக்கூடிய இபாதத்தும் காஃபிர் செய்யக்கூடிய அந்த செலவழிப்புகளும் அல்லாஹ் கடமையாக்கியது அல்ல, மாறாக ஷைத்தான் அவனுக்கு தூண்டியது, அவனுடைய நஃப்ஸ் அவனுக்கு அலங்கரித்து காட்டியது. இது தபரி ரஹிமஹுல்லா சொன்ன கருத்து. முஜாஹித் ரஹிமஹுல்லா என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்த வசனத்திலிருந்து இது குறிப்பாக காஃபிர்களுக்கு சொல்லப்பட்டிருந்தாலும் கூட இதில் ஒரு ஆழமான ஒரு தத்துவம் இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், இந்த உலகத்துல யாருமே, கவனிங்க, நல்ல கவனமா கேளுங்க, இந்த உலகத்தில் யாருமே அல்லாஹ் நம் மீது கடமையாக்கி இருக்கக்கூடிய கடமைகள் எதையும் அனைத்தையும் முழுமையாக செய்துவிட முடியாது. ஏதோ ஒரு வகையில கண்டிப்பா குறை செய்திருப்போம், கண்டிப்பா நாம் தவற விட்டிருப்போம். அவங்க சொல்லக்கூடிய இந்த கருத்து மிக மிக உண்மையான சரியான கருத்து. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பயத்தினாலதான் அல்லாஹு தஆலா கடமையாக்கிய அத்தனை கடமைகளையும் நான் சரியாக செய்யவில்லையே, அல்லது சரியாக செய்தேனா, அல்லாஹ் பொருந்தி கொள்ளக்கூடிய அல்லாஹ் விரும்பக்கூடிய வகையில் செய்தேனா என்ற அந்த பயம், அந்த அச்சம்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒவ்வொரு நாளும் 100 முறை இஸ்திக்ஃபார் செய்வதற்கு அவர்களை தூண்டியது. புரியுதுங்களா? ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது முடித்த உடனேயே அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 3 முறை இஸ்திக்ஃபார் செய்வார்கள். தொழுகையினுடைய இருப்பினுடைய இறுதியிலேயும் அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்டாங்க. தொழுது முடித்ததற்கு பிறகு பாவ மன்னிப்பு கேட்டார்களே. ஏன்? அல்லாஹ் கடமையாக்கியபடி இந்த தொழுகையை நான் தொழுது முடித்தேனா, அல்லாஹ் இந்த தொழுகையில் எனக்கு கடமையாக்கிய அனைத்தையும் சரிவர செய்தேனா என்ற அந்த அச்சம். புரியுதுங்களா? இந்த அச்சம் நமக்கு இருக்கணும். ஆனா நம்மள மாதிரி முட்டாள்களுக்கு பெருமைதான் இருக்குது. கொஞ்சம் மார்க்கத்தை பின்பற்ற ஆரம்பிச்சுட்டாலே தலையில ஒரு 50 கிலோவை தூக்கி வச்ச மாதிரி தான். உலகத்திலேயே நான் தான் ஒழுக்கமானவன், உலகத்திலேயே நான் தான் சரியானவன், நான் தான் மார்க்கத்தை பின்பற்றேன், என்னை தவிர யாருமே என் குடும்பத்துல மார்க்கத்தை பின்பற்றுவது கிடையாது, நீ சரியில்லை, அவ சரியில்லை, அவ அப்படி, இவ இப்படி, நீ அப்படி, நான் இப்படியே மக்கள் மீது இவர்கள் ஜட்ஜாக, நீதிபதியாக ஆகிவிடுகிறார்கள். அல்லாஹ் சொல்றா, அட முட்டாளுங்களா, சும்ம இன்ன இலைனா இயாபஹும் சும்ம இன்ன இலைனா இயாபஹும் சும்ம இன்ன அலைனா ஹிசாபஹும். அடியார்களை விசாரிப்பவன் யாரு? அல்லாஹு தாலா. இவர் அதை கையில் எடுத்துக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறார். அல்லாஹ் பாதுகாக்கணும். சரிங்களா? அடுத்தது அறிஞர் ஹாரிஸ் சொல்கிறார், குல்லமா இஃப்தர் அல்லாஹ் கடமையாக்கிய அனைத்தையும் மனிதன் ஒருபோதும் செய்து விடுவதில்லை. அல்லாஹு தாலா அவனுடைய கருணையினால இந்த அல்லாஹ் கடமையாக்கிய கடமைகள்ல பெரும்பாலானதை செய்திருந்தாலும் அல்லது பாதிக்கு மேல செஞ்சிருந்தாலும் அல்லது அதிகமான கடமைகளை செஞ்சிருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு செய்யாமல் விட்டுவிட்ட கடமைகள் விஷயத்தில் அல்லாஹு தாலா மன்னித்து விடுகிறான். புரியுதுங்களா? அது மற்ற பொதுவான கடமைகளா இருந்தா. தௌஹீதுல மட்டும் எந்த விதமான சமரசமும் கிடையாது. அல்லாஹ் ஒருவனை மட்டும் வழிபடக்கூடிய அதுல அல்லாஹ்விடத்துல எந்த சமரசமும் கிடையாது. இன்னஹு மன் யுஷ்ரிக் பில்லாஹ் ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னஹ். அல்லாஹ்வுக்கு யார் இணை வைத்து விடுவாரோ அவர் மீது அல்லாஹு தஆலா சொர்க்கத்தை ஹராமாக்கி விடுவான். வமஅவாஹுன் நார், அவருடைய தங்குமிடம் நரகம்தான். சரியா? ஒருத்தர் 5 வேளை தொழுகையை தொழுகிறாரு, அதே நேரத்துல தர்கால போய் சுஜூது செய்யறாரு, தர்கால போய் அவுலியாக்கள்கிட்ட நேர்ச்சி செய்யறாரு, அவுலியாக்கள்கிட்ட போய் அவுலியா நீங்க என்னை பார்த்து கொஞ்சம் கவனிச்சுங்க கஷ்டமா இருக்கேன்னு சொல்றாரு. சோ இவர்கள் எல்லாம் யாரு? பெரிய ஷிர்க், பெரிய இணை வைத்தலை செய்து விட்டவர்கள். இவங்களுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது, நோன்பு ஏற்றுக்கொள்ளப்படாது, ஜக்காத்து ஏற்றுக்கொள்ளப்படாது. இவை அனைத்திற்கும் உலகத்திலேயே கூலி கொடுக்கப்பட்டு மறுமையில் இவர்கள் முஷ்ரிக்குகளோடு சிலை வணங்கிகளோடு சேர்க்கப்பட்டு விடுவார்கள். இவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி இருந்தாலும் சரி, முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லி இருந்தாலும் சரி, இவர்கள் இந்த உம்மத்துடைய முஷ்ரிக்குகள். யார் அல்லாஹ் அல்லாதவரை வணங்காமல், வமா உமிரு இல்லா லியஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன ஹுனஃபாஅ வ யுகீமுஸ் ஸலா வ யு'து ஸக்கா வ ஸாலிக தீனுல் கய்யிமா. அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும், அவனை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்ற கட்டளை கொடுக்கப்பட்டு அதை நிறைவேற்றி பிறகு தொழுகையை நிறைவேற்றி ஜக்காத்தை கொடுத்தால் மட்டும்தான் வதாலிக தீனுல் கய்யிமா, அவர் சரியான மார்க்கத்தில் இருக்கிறார். ஆக ஒரு மனிதர் தொழுகிறாரு, ஆனா தௌஹீதுல சரியா இல்லை. பள்ளிவாசல்லையும் வந்து தொழுகிறாரு, அல்லாஹ்வையும் தொழுகிறாரு, அங்க போய் கபருக்கு முன்னாடி கை கட்டிக்கிட்டு இந்த அவுலியாவிடத்துல நான் வந்திருக்கேன், என் காரியம் நிறைவேறும், அல்லது இந்த அவுலியா எனக்கு அல்லாஹ்விடத்துல சிபாரிசு செய்வாரு, அல்லது இந்த அவுலியா அல்லாஹ்விடத்துல கேட்டு எனக்கு கொடுப்பாரு, நான் இவர்கிட்ட என் கஷ்டத்தை சொல்லிட்டேன், இந்த மாதிரி எல்லாம் யாரு செய்யறாங்களோ அவர்கள் அல்லாஹ்விற்கு இணை வைத்து விட்டார்கள், பெரிய ஷிர்க்கை செய்து விட்டார்கள். இந்த செயலுக்கு பிறகு அவர்கள் தொழக்கூடிய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது, அவர்கள் வைக்கக்கூடிய நோன்பு ஏற்றுக்கொள்ளப்படாது, அவர்கள் கொடுக்கக்கூடிய ஜக்காத்து ஏற்றுக்கொள்ளப்படாது, அவர்கள் செய்யக்கூடிய ஹஜ்ஜு ஏற்றுக்கொள்ளப்படாது, எதுவரை அந்த ஷிர்க்கிலிருந்து அவர்கள் விலக மாட்டார்களோ. புரியுதுங்களா?
ஆகவே ஒரு மனிதர் தொழவும் செய்கிறாரு, நோன்பும் வைக்கிறாரு, இந்த தர்கா வழிபாடுகளின் மீதும் நம்பிக்கை உள்ளவராக இருப்பார். ஆனால் அவர் பெரிய வகை ஷிர்க்கை செய்தவராக ஆகிவிடுவார். நாளைக்கு மறுமையில அவருடைய வணக்க வழிபாடுகள் அவருக்கு எந்த விதமான நன்மையையும் கொடுக்காது. எப்படி சிலை வணங்கிகளுக்கு அவர்கள் கடவுள் ஒருவனை நம்பி இருப்பதோ அவர்கள் செய்யக்கூடிய மற்ற புண்ணியங்களும் அவர்களுக்கு எந்த விதமான நன்மையையும் கொடுக்காதோ அது போன்றுதான். புரியுதுங்களா? கல்லா லம்மா யக்தி மா அமரஹு. அப்ப பல கருத்துக்களை நாம் இந்த வசனத்திலே தெரிந்து கொண்டோம்.